புதிய ஏற்பாட்டு காலத்தினுடைய அப்போஸ்தலர்கள் ரெண்டு கொரிந்தியர்ல பன்னிரெண்டாவது வசனம் ஒன்பதாவது பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதுல இப்படி வாசிக்கிறோம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும். பவுலிடத்திலே ஆண்டவர் பேசின வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் Christ வின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று எழுதுகிறார். அப்ப இவர் தாவீதை குறித்து பார்த்தோம், பழைய ஏற்பாட்டினுடைய தேவ மனுஷர்கள் விசுவாசிகளை குறித்து பார்த்தோம். புதிய ஏற்பாட்டிலையும் அதே காரியம்தான். என்னன்னா, தங்களுடைய பலவீனங்களை அவர்கள் அறிந்தவர்களாக தேவனுடைய கரத்திலே அதை ஒப்பு கொடுக்கிறார்கள். அவருடைய அந்த பலவீனம் இப்பொழுது அவர்களுக்கு பலமாக மாறுகிறது. ஏனென்று சொன்னால் அவர் பலத்தால் இடைகட்டுகிறவராய் இருக்கிறார். அவன் எழுதுறான், Christ வின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். இது எல்லாத்துக்கும் என்னதான் காரணம் என்று நினைக்கிறீர்கள் இந்த விசுவாசத்திற்கு? Jesus Christ, Lord Jesus Christ is the reason for their faith or for this particular faith. எபிரேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். எபிரேயர் நான்கு பதினைந்து, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அப்ப இந்த நம்பிக்கை எப்படிதான் வந்தது இவர்களுக்கெல்லாம்? ஒரே காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல். நம்முடைய பலவீனம் என்னவென்று தெரியும். என்னதான் எதிர்பார்க்கிறார் தெரியுமா? நம்முடைய பலவீனங்களை அவருடைய கரத்துல அவருடைய பாதத்துல வைக்கும்படியாய். நம்முடைய பலவீனங்களை உணர்ந்தவர்களாக நாம் மேன்மை பாராட்டாதபடிக்கு தேவனுடைய கரத்தில் அதை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் தம்முடைய பலத்தினால நம்மளை இடைகட்டி நம்மை ஜெயம் எடுக்கிறதற்கு, நாம் வெற்றி பெறுகிறதற்கு, சத்துருவை மேற்கொள்வதற்கு, நமக்கு விரோதமான காரியங்களிலிருந்து தப்பி வருவதற்கு அவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார்.